தாயே தமிழே வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் பன்னாட்டு அளவிலான கருத்தரங்க மாநாடு. இந்த கட்டுரைகளில் என்னுடைய கட்டுரையின் தலைப்பு கவிஞர் ஞானன் கவிதைகள் உணர்த்தும் தொன்மை தமிழ். என்னுடைய பெயர் திருமதி சு ஜோஸ்பின் மாலதி, பகுதி நேர முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ் உயராய்வு மையம், வேவா வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை. தமிழர்களின் வாழ்க்கையோடு இயைந்து வாழ்வியல் மேம்பாட்டிற்கு அடிப்படையாக திகழும் நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி கால மாற்றத்திற்கேற்ப நாகரிகமும் பண்பாடும் அடைந்து காணப்படுவதையும் உலக அறிஞர்கள் தமிழர்களின் தமிழ் மொழியை வியந்தது மட்டுமின்றி அதன் தொன்மையை ஆராய்ந்து பன்னாட்டு அளவில் இன்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் தாம் வாழ்கின்ற சூழலில் தங்கள் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பாதுகாத்து வருவதே செம்மொழியாக தமிழ் உயர்ந்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் அதன் தொன்மை தம் தன்மைதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழினம், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்கள் ஆகிய அனைத்தும் மிக்க தொன்மை வாய்ந்ததுங்கிறதும், அந்த தமிழ் தொன்மையை தமிழ் இலக்கியங்களும் அதன் வழி நாம் அறிந்து கொண்ட முச்சங்க வரலாறும் உணர்த்தக்கூடிய தொல் சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை தொன்மை காலம் முதல் இந்த தொழில்நுட்ப காலம் வரைக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு தமிழ் மொழியின் சிறப்புகள் மற்றும் தமிழர்களின் பண்பாட்டு விழுமியங்களை எடுத்து கூறும் வகையில் கவிஞர் ஞானனின் படைப்பம் படைப்பாளுமைகளில் ஒரு தொன்மை தமிழின் கூறுகளை வகை ஆய்வு செய்யும் நோக்கில் இக்கட்டுரையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அவருடைய படைப்பாளுமை அப்படின்னு சொல்லும்போது கவிஞர் ஞானன் அவருடைய படைப்பாளுமையில் ஒரு படைப்பாள்மணி பட படைப்பாளனின் படைப்பாற்றல் திறன் காரணமாக உருவாக்கப்பெறும் அந்த படைப்புகளுக்கு அடிப்படை காரணம் வந்து பின்புலம், அவருடைய வாழ்க்கை பின்புலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படைப்பு எழுவதற்கும் அப்படைப்பாளனிடம் மன எழுச்சி ஏற்படுவதற்கும் அந்த ஒரு வடிவம் கொண்டு வந்த அந்த வாசக தளத்திற்கு படைப்பாக வந்து சேரக்கூடிய பெரும் படைப்புகள் வடிவம், கருத்து, நடை, பொதுமைத்தன்மை, பன்முகத்தன்மை இவைதான் காரணமாக அமைகின்றன. அப்படி பார்க்கும்போது கவிஞர் ஞானன் என்பவர் யாரு, அவர் அவரை பற்றி முதல்ல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, என்னுடைய கட்டுரைகளில் முதல்ல முன்னுரையில் ஒரு ஆய்வு சுருக்கம் முதல்ல வழங்கியிருக்கேன். அதில் செம்மொழியாக தமிழ் உயர்ந்து நிற்பதற்கு ஒரு முக்கிய காரணம் அதன் தொன்மை தன்மை அப்படிங்கிறதையும், தமிழ் மொழி மிக நீண்ட நெடிய வரலாற்றை அடிப்படையாக கொண்டது, உலகில் பல மொழிகள் தோன்றி மறைந்தன அப்படின்னு சொன்னாலும் கால மாற்றத்திற்கேற்ப புத்தம்புது மொழிகள் தோன்றி வளர்ந்து வந்தாலும் நம்மிடையே இருக்கக்கூடிய பழங்காலத்திலே தோன்றிய செல்வாக்குடன் வளர்ந்த இன்றளவும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி பழமைக்கு பழமையாய் இலக்கிய வளமுடையதாய் நிற்பதோடு புதுமைக்கு புதுமை சேர்ப்பதாக அமைகின்றது. இந்த தமிழ் மொழியானது அந்த தொன்மையான அந்த தமிழையும் தமிழ் மொழி வழி கல்வி வந்து ரொம்ப முக்கியம் இன்றைய மாணவர்களுக்கு அப்படிங்கிறதையும் சிறப்பையும் கூறும் வகையில் கவிஞர் ஞானன் தம் படைப்புகளை கவிதைகளில் வந்து தொன்மை தமிழை பற்றி பேசியிருக்காரு. அந்த பதிவு அந்த பதிவு என்ன அப்படின்னா, இந்த கட்டுரையில் ஆராயும் போது அந்த தொன்மை தமிழை பற்றி கூறக்கூடிய நிகழ்வுகளை முதல்ல வந்து ஒரு ஆய்வு சுருக்கமாக சொல்லியாச்சு. அதோட முன்னுரையாக, காலம் மாறினாலும் உலகில் பல கண்டங்கள் அழிந்தாலும் தமிழ் மொழி வந்து என்னைக்குமே ஒரு அழியாத செல்வம், அமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ப பார்க்கும்போது தமிழ் மொழி பேசுபவர்கள் அனைவருக்கும் தாய்மொழியாக இந்த தமிழ் மொழி இருந்தாலும் தமிழ் மொழி ஈராயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக தொன்மையான அந்த இலக்கிய பாரம்பரியம் கொண்டதாக இருக்கு. தமிழ் என்ற சொல்லுக்கு இள் இளம் இனிமை சொல்வோம், இளமை சொல்வோம், எளிமை சொல்வோம், நீர்மை சொல்வோம். இந்த பொருளெல்லாம் வந்து தமிழ் மொழிக்கு அடங்கும். இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற எல்லா நாடுகளிலும் ஒரு ஆட்சி மொழியாக பேசப்படும் இந்த தமிழ் மொழியாம் தாய்மொழி சிறந்து விளங்குகிறது. திறவு சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செந்தமிழ், இலக்கிய வளம், தொன்மை தமிழ், செம்மொழி, அதோட தாய்மொழியின் தாய்மொழி வழி கல்வி, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அணுகுமுறை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விளக்கமுறை திறனாய்வும் பகுப்பாய்வு திறனாய்வு அணுகுமுறையும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஞானன் பற்றிய குறிப்பு. சங்கீத ஞான பாண்டியன் என்று அழைக்கப்படும் அந்த இயற்பெயரை கொண்ட ஞானன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பிறந்தவர். ஏறத்தாழ முப்பத்தேழு ஆண்டுகள் அஞ்சல் துறையில், விருதுநகர்ல அஞ்சல் துறையில பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கவிதைகளை இயற்ற தொடங்கிய இவர் சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை, வாழ்க்கை வரலாறு, தத்துவம், சிறுவர் இலக்கியம், ஆன்மீகம் என்றவாறு பல படைப்பு பணிகளில் ஒரு வளர்ச்சி பெற்று வந்துள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோக பொது உடைமை சிந்தனையாளராகவும் இவர் ஆன்மீக சிந்தனையாளராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறதும் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், இசை பயிற்சியில ஒரு சிறந்த ஒரு கவிஞராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் இவருடைய படைப்புகள் வலியுறுத்துகின்றன. பண் கலந்த கவிதைகளை படைக்கும் ஞானம் இவருக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழ்நாடு கலை இலக்கிய மன்றத்தில் பொறுப்புகளில் இருந்தவர். மேலும் சிவகாசி கிளை மற்றும் விருதுநகர் மாவட்ட கிளை ஆகியவற்றில் தலைவராக இருந்திருக்கிறாரு. சரி, இப்ப தமிழ் மொழியின் சிறப்பு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தோடு காலத்தே வா வாளோடு முன் தோன்றிய மூத்த கொடி தமிழ் குடி அப்படின்னு சொல்றோம். அந்த தமிழ் புறப்பொருள் வெண்பா மாலை எடுத்து இயம்புகிறது இல்லையா? அந்த தமிழானது உலகில் காலம் பிறக்கும் முன் பிறந்தது அப்படின்னு சொல்லும்போது எக்காலத்திலும் நிலையாய் இருக்கிறது அப்படிங்கிறதும், இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழாய் வளர்ந்து கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வன்தமிழாய் பைந்தமிழாய் வளரும் அந்த ஒரே மொழி தமிழ் மொழி தான் அப்படிங்கிறதும், எண்ணற்ற புலவர்களாலும் அரசர்களாலும் சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட ஒரே தமிழ் மொழி. இத்தகைய இனிய மொழியினை மக்கள் மக்களின் எழுச்சி கவிஞனாக போற்றப்படுகின்ற பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று தொழுது படித்திடு பாப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய தமிழ் மொழியின் சிறப்புகளை சொல்லியிருக்காரு. இவரை போன்றே கவிஞர் ஞானனும் தமிழ் மொழி மீது பற்று கொண்டவர். அதாவது தமிழர்களாய் பிறப்பதற்கு என்ன தவம் செய்தோம் என்றும் தமிழ்தாயின் தவத்தினாலே பாரதி போன்ற பிற பிற கவிஞர்கள் வந்து பிறந்துள்ளார்கள் என்றும் தம் கவிதைகள்ல என்ன செய்கிறாரு குறிப்பிட்டுள்ளார். அந்த தாயே தமிழே என்ற கவிதையில் தாயே தமிழே தன் தமிழே சங்கச் சுரங்கம் கொண்டவளே என்ன தவங்கள் யாம் செய்தோம் இந்த மண்ணில் தவழ்ந்திடவே. என்ன தவங்கள் நாம் செய்தோம், என்ன அப்படின்னா தவங்கள் செய்தால் மட்டும்தான் நாம் அந்த தமிழ் மொழியை நம் தாய்மொழியாக அடைய முடியும் என்பதை ரொம்ப அழகா நம்மளுடைய அவருடைய கவிதைகள்ல பார்க்க முடியுது. சங்கத்தமிழ் என்ற கவிதையில் எங்கள் தமிழ் மாணிக்க சுரங்கம், அது வந்து ஒரு புதையல், ஒரு அமிழ்தம், அது வந்து களஞ்சிய பெட்டகம், அது கிடைக்குதா அப்படின்னா அரிதானது. அது நம்ம முன்னோர்களின் வழியாக இலக்கியங்கள் வழியாக நாம் வந்து கண்டெடுத்துள்ளோம். அப் முன்னோர்களின் மானம், வீரம், கொடை, கற்பு திறம் எல்லாமே வந்து அவருடைய க கவிதைகளில் பதிவாயிருக்கு. முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம் முன்னோர்களின் வாழ்க்கையினை இவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகத்திலேயே மொழிக்கென முதன்முறையாக தோற்றுவிக்கப்பட்டது தமிழ் சங்கமே என்பதும், எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகவும் எளிதான மொழி நம் தமிழ் மொழிதான், தாய்மொழிதான் அப்படிங்கிறதையும் இனிய தமிழ் என்பதோடு எளிய தமிழ் என்றும் தன்னுடைய கவிதைகளில் பதிவு செய்துள்ளார். அதுக்கப்புறம் தமிழ் மொழியின் தொன்மை தொன்மை அப்படின்னு பார்த்தா முத்தி தருபவன் அவனே, ஞானம் தருபவன் அவனே, ஞானமாய் விளங்குபவனும் அவனே, பாலில் கலந்துள்ள நெய் போல் காணும் பொருளிலெல்லாம் கறந்துள்ளான். அதாவது திருமூலர் இறைவனை எப்படி போற்றுகிறார், தமிழானது எப்படி பக்தியின் மொழியாக இருக்கிறது, அது தொன்மை தமிழாக இருந்ததற்கும் முத்தமிழாக விளங்குவதற்கும் எல்லாம் அல்ல அந்த விளங்கும் இறைவன் தமிழாக விளங்கியதை இங்கே வந்து கையாள முடி பார்க்க முடிகிறது. தமிழ் உள்ளும் கறந்துள்ளான், அதாவது முக்தியும் ஞானமும் விழும்பியன அப்படிங்கும்போது தமிழை எப்படி போற்றி வளர்த்துள்ளனர். அவருடைய திருமந்திரத்தில் முத்தியை ஞானத்தை முத்தமிழ் ஓசையை எத்தனை காலமும் ஏத்துவர் ஈசனை நெய்தலை பால் போல் நிமலனும் அங்குலன் அத்தகு சோதியது விரும்பாரன்றே அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியை விரும்பாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தோன்றி மாயும் மொழிகளிடையே மிக பழங்காலத்திலே தோன்றி செல்வாக்குடன் வளர்ந்து இன்றளவும் வளர்ந்து தமிழ் மொழியானது எப்படி நம்முடைய தாய்மொழி வளர்ந்து இருக்கின்றது என்பதையும், இந்த தமிழ் மொழியை பற்றி எப்படி ஒரு பக்தி உணர்வை திருமூலர் சொல்லியிருந்தாரோ அதுபோல கவிஞர் ஞானன் நீண்ட நெடிய ஆண்டுகளாய் நிலைத்தே தொடர்வது நம் மொழி என்றும், வேண்டும் அளவு இலக்கியங்கள் உடையது நம் தமிழ் மொழி என்றும் தாய் தமிழ் என்ற கவிதையிலும் நல்ல நல்ல இலக்கியங்கள் நம் முன்னோர்களை முன்னோர்கள் தந்துள்ளனர். வளமையான இலக்கியத்தை விரும்பி கற்று நாம் மகிழ்ந்து அதை வளர்ப்பதற்கு வளர்ப்பதற்கும் இன்றைய மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்வதும் நம் முக்கியமான கடமையாக இருக்கின்றது. மேலும் நம் முன்னோர்கள் இந்த இலக்கிய செல்வத்தை விரும்பி கற்க வேண்டும் என்றும் உலகு எங்கும் நிலைத்து நிற்கும் இந்த மொழியானது தமிழ் மொழி சிறப்பை தம் கவிதைகளில் ஆசிரியர் வெளிப்படுத்தியுள்ளதால் தமிழின் மீது அவர் கொண்ட அந்த தமிழ் பற்று அவருடைய படைப்பாளுமொழி படைப்பு ஆளுமைகளில் பார்க்கும்போது அவருடைய தமிழ் பற்று புலனாகின்றது. தமிழ் மொழி கல்வியில் எப்படி ஒரு சிறப்பு இருக்கின்றது? இன்றைய கால சூழ்நிலையில் தமிழ் மொழியில் கல்வியானது பழமையானதாக குறுகிய கண்ணோட்டத்துடன் நோக்கப்படுகிறது. அந்த தமிழ் மொழியில் கல்வி கற்பதன் மூலம் குழந்தைகள் கற்பதை தாங்கள் பேசுவதுடன் அல்லது சமூகத்துடன் ஒப்பீடு செய்வதையும் பார்க்க முடிகிறது. அதனால் அவர்கள் எளிதில் கற்கின்றனர். அதாவது ஆங்கில பிற மொழிகளை கற்பதற்கும் இந்த தமிழ் மொழி தான் முதல்ல ஒரு தூண்டு தூண்டுகோலாகவும் பிற மொழிகளில் இருக்கக்கூடிய பொருளை உடனே அறிந்து கொள்வதற்கான ஒரு ஊக்க சக்தியாகவும் எம் தாய்மொழியாம் தமிழ்மொழி இருப்பதையும் அதை அதை வந்து பயன்படுத்தி மாணவர்கள் வந்து தமிழ் மொழியை கற் கற்றுக்கொண்டு பிற மொழிகளையும் கற்றுக்கொள்கின்றனர் என்பதையும் இன்றைய காலத்தில் உணர முடிகிறது. இவை அனைத்தும் அந்த கற்கும் திறனை நாளடைவில் என்ன செய்து அப்படின்னா அதிகரிக்க செய்வதாக இருக்கிறது. மாணவர்களின் தன்னம்பிக்கை இதனால் வந்து அதிகரிக்கிறது. ஒரு பேச்சாற்றல் வந்து வளர்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவன் அவங்களுடைய ஆக்க திறன்பாடு தமிழ் மொழியின் வழியாக அவர்களுடைய ஆக்கத்திறன்பாடு உயர்வடைகிறது. இதனை உணர்ந்துதான் தம் தாய்மொழியில் அறிவியல் கல்வியை கொடுப்பதன் மூலம் ஆக்கப்பூர்வ சிந்தனையை குழந்தைகள் மத்தியில் கண்டிப்பாக கொண்டு வர முடியும் என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறியுள்ளார். தமிழ் மொழியானது எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகவும் எளிமையானது. இதனால தான் தமிழ் இனிய மொழி என்பதோடு எளிய தமிழ் என்றும் கூறப்படுகிறது. இதனையே கவிஞர் ஞானனும் தமிழ் மொழி கல்வி அப்படிங்கிற ஒரு க கவிதையில சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியில் பயிற்றுவித்தால் சீக்கிரத்தில் பதிந்துவிடும், சிறப்பான வளர்ச்சி பெறும் என்றும், தாய்ப்பால் இருக்கையிலே புட்டிப்பால் ஊட்டுவதோ, இயற்கையை விட்டுவிட்டு செயற்கையை தேடுவதோ. எவ்வளோ அழகா கவிதை எழுதியிருக்கார் பாருங்களேன். ஒரு தாய்ப்பால் அப்படிங்கும்போது அந்த வீரத்தின் வெளிப்பாடாக தாய்மார்கள் அன்றைய முன்னோர்களில் தாய்மார்கள் வந்து வீர வீரப்பாலாக ஊட்டிய தமிழ்பால் தாய்ப்பால், அதை விடுத்து விட்டு ஒரு புட்டிப்பாலை ஊத்துவது வந்து நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு பாருங்க. அந்த தாய்ப்பாலுக்கு நிகரான அமிர்தமான தமிழ் மொழியானது எப்படி இங்கே வந்து அதோட தொன்மையை வந்து விளக்குறது விளக்குகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த சுற்றுப்புறம் கற்றுத்தரும் சீர்கல்வியை மறப்பதேன், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சமூக நோக்கத்தோடு வளரக்கூடிய பிள்ளைகளாக இந்த தமிழ் மொழியானது ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது என்பதை தாய்ப்பாலுக்கு நிகராக தமிழ் மொழியை எப்படி கல்வி அந்த தமிழ் மொழி வழியாக க கற்கக்கூடிய கல்வி மறக்காமல் அதோட பேச்சு திறன் படிக்கும் திறன், ஆக்கத்திறன் எல்லாவற்றிலும் அனைத்து திறன்களையும் படைப்பாற்றல் திறன்களையும் உருவாக்கும் கல்வியாக எம் தாய்மொழியாம் தமிழ் மொழி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த கட்டுரையில அவருடைய ஆளுமை அப்படின்னு பார்க்கும்போது ஆளுமையை வைத்து தான் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அவருடைய ஆளுமை, தமிழ் மொழி மீது பற்று கொண்டவர். அவர் படித்தது பத்து வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவர் பிற்காலத்தில் சங்க இலக்கியமா இருக்கட்டும், சங்க மருவிய இலக்கியமா இருக்கட்டும், காப்பிய இலக்கியமா இருக்கட்டும், பல்லவர் காலத்தில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கியமா இருக்கட்டும், எல்லா இலக்கியங்களிலும் இசையிலும் தோய்ந்து தோய்ந்து அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாரு, க கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு. நம்ம இந்த ஆளுமை அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அவருடைய தனித்த ஆளுமை அப்படின்னு சொல்லும்போது ஒரு உளவியல் நோக்கில் வந்து ஒருவரின் ஆளுமை என்ன சொல்லுவோம்னா பண்புகள், நடத்தைகள், உணர்வுகள், சிந்தனைகளை குறிப்பது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஆளுமையை பற்றி பார்க்கும்போது ஒரு அதாவது தனித்துவமான எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் எல்லாவற்றையுமே வந்து ஒப்பிட்டு பார்ப்பது தான் அந்த ஆளுமை. அதாவது பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அது ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது பெர்சோனா அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பிறந்தது. அந்த ஆளுமை அப்படிங்கிறத தனி மனிதனுடைய எண்ணங்கள், செயல்படும் முறை, நடத்தைகள், அவர் பிற பிறரிடம் பழகும் முறை, மனப்பான்மைகள், இது எல்லாமே ஒரு நடத்தை கோ கோளாறுகள் எல்லாத்தையுமே, நடத்தைப்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து இந்த த தாய்மொழியாம் தமிழ் மொழி வந்து எவ்வளவு சிறப்பானதாக அமைக்கின்றது அப்படிங்கிறத இந்த படைப்பு ஆளுமையில அவருடைய கலைக்களஞ்சியத்துல ஒரு இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. ஒருவனது உடல் அமைப்பும் ஒருவனுடைய அந்த வாழும் சமூக சூழ்நிலையும் தான் ஒவ்வொன்றுமே வந்து இந்த ஆளுமைக்கு வந்து முக்கிய வளர்ச்சி இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த இலக்கியத்தோடு ஆளுமையும் அந்த ஆளுமைக்குள்ள அவர் சொன்ன கவிதை படைப்புகள்ல தமிழ் மொழியை பற்றிய ஒரு கவிதை படைப்புகளில் இருக்கக்கூடிய ஆளுமைகளில் ஒரு சின்ன பகுதியா இருக்கக்கூடிய தமிழின் தொன்மை அப்படிங்கிறத வச்சுதான் இந்த ஆய்வானது நடத்தப்பட்டது, இந்த ஆய்வு கட்டுரையானது எழுதப்பட்டது. அப்படி பார்க்கும்போது பக்தியின் மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியும் அந்த இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஆளுமை ஆற்றல்களை எப்படி வெளிப்படுகிறது, அதாவது படைப்பாளர்களின் தனி மனித ஆளுமை பண்புகளை வெளிக்கொணர்வது இந்த படைப்பில் இருக்கக்கூடிய முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடியதில் கவிதைகளில் அவருடைய படை படைப்பாளுமை எப்படி கையாளப்படுகிறது, அப்படி கவிதைகளை பார்க்கும்போது தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அந்த கவிதைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அவருடைய கவிதை தொகுப்புகளிலிருந்து தமிழ் மீது அவர் கொண்ட பற்றினை, தமிழில் இருக்கக்கூடிய அவருடைய படைப்பு ஆளுமையை வெளிக்கொணரும் வகையில் இந்த பதிவானது வெளியிடப்படுகிறது. அதாவது மூவகை படைப்புகள் வந்து ஒரு படைப்பாசிரியருக்கு இருக்கும். உளவியலை கொண்டு அந்த படைப்பை வந்து முதல் ஆய்வு களமாக ஆராய்றது ஒன்றா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உளவியலை ஆய்வது வந் படைப்பாளரின் படைப்பாளனின் மனதில் இருக்கக்கூடிய உளவியலை ஆய்வது ரெண்டாவதாக இருக்கும். அதுக்கப்புறம் படைப்பாளியையும் படைப்போரையும் ஒருங்கிணைக்கும் கருவியா அவருடைய படைப்பு இருக்கும். இப்படி மூணு வகையில பார்க்கும்போது இந்த மூன்றாவது வகையில் இருக்கக்கூடிய அவருடைய இலக்கிய உண்மை, அடிமன கனவு, தமிழின் மீது அவர் கொண்ட பற்று, அவருடைய தொன்மை, தமிழ் வழி கல்வி வந்து இன்றைய மாணவர்களுக்கு ஏன் தேவை, அது எப்படி தமிழ் தாய்ப்பால் போன்றது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக தன்னுடைய கவிதைகளில் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா பதிவு பண்ணியிருக்காரு. இறுதியாக நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை என்றுமே நாம் வந்து பயன்படுத்தி மேலும் மேலும் வளர்ச்சி அடைய செய்து எதிர்கால சந்ததியினருக்கு தமிழ் மொழியில் மேலும் மேலும் இலக்கண இலக்கியங்களை புகுத்தி அவர்களிடையே தமிழ் மொழி வளர்ச்சி பெறுவதற்கும் நாம் முக்கிய உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும், இலக்கண சிறப்புடைய இந்த மொழியானது தொன்மையான மொழி அப்படிங்கிறதையும், இத்தகைய தமிழ் மொழியை வளப்படுத்த வேண்டுமானால் தமிழ் வழி கல்வி முறையை கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்பதும், நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியையும் அதன் சிறப்புகள் என்றுமே மங்காது, மறையாது, அழியாது. அதனை நாம் பேணி பாதுகாத்து ஒவ்வொரு அடுத்தடுத்த தலைமுறையினர் வரும்போதும் அதோட இளமை மேலும் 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 ஒளி மிகுந்து நல்ல ஒரு எதிர்கால எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நல்ல பண்புகளையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடிய இந்த தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் வளர்ப்பது முக்கியமான கடமை என்று கூறி இந்த ஒரு வாய்ப்பிற்கு நன்றி அளி நன்றி கூறுகிறேன். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் இந்த கருத்தரங்க தொன்மை தமிழ் கருத்தரங்க மாநாட்டில் இந்த ஒரு பதிவை என எனக்கு ஒரு அரியதொரு வாய்ப்பாக வழங்கிய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.